செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் ஒரு வருடம் முழுவதுமாக குரு பகவான் இருப்பார். ஆனால் இந்த வருடம் என்ன நிகழ்கிறது என்றால், அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து மீண்டும் வக்கரகதியிலே டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர இருக்கிறார். இந்த ஒரு வருடத்தில் குரு பகவான் இரண்டு ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மிதுனத்திலும் கடகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக எல்லா கிரகமும் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றதோ அந்த பலன்தான் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் மாத்திரம் அதிசாரமாக அவர் வேறு ராசிக்கு சென்றாலும் முந்தின ராசி பலனையே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்த துளராசி அன்பர்களே, துளராசிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை அஷ்டமத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். நல்ல ஒரு அற்புதமான இடம். ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை குருபானுவது மிக மிக சிறப்பானது. இதுவரை அஷ்டமத்திலிருந்து நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் தடைகள் ஏற்பட்டது. இனிமேல் நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் தரப்போகிறது. ஆகவே இந்த குரு பெயர்ச்சி ஒரு அமோகமாக பயிற்சியாகத்தான் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஏனென்றால் வரக்கூடிய எல்லா பேச்சுகளும் சனி பேச்சு, ராகுகதி பேச்சு, அதன் பிறகு குரு பேச்சு அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அந்தஸ்தை தருவதாக இருக்கிறது. ஆகவே இந்த குரு பேச்சு ஒரு முதன்மையான அந்தஸ்தையும் புகழையும் தருவதற்காக இந்த பேச்சு வருகிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில், அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருமணம் நடக்கும். ஏற்கனவே நீங்கள் பார்த்த வரன்கள் தட்டிருந்தால் கூட அதே வரன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கடந்த காலத்துல எவ்வளவு மருத்துவம் செய்திருந்தாலும் குழந்தை பிறக்காமல் இருந்த இந்த துளாராசி அன்பர்களுக்கு இப்பொழுது மருத்துவம் செய்யாமலேயே மிக மிக நேர்த்தியாக நல்ல நேரத்தில் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் மிக நன்றாக இருக்கிறது. மேலும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல தொழில் மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். மேலும் ஆறாம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். ஆகவே பழைய பாக்கிகள் வசூலாகும். தாராள பணப்புழக்கம் உங்கள் கைகளில் புரளும்.
அதன் மூலமாக தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் செல்வதற்கான அவசியமே இருக்காது. இருக்கின்ற இடத்திலேயே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் விரும்பினால் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விரும்பினால் வெளிநாட்டு வேலை மிக லகுவாக, அதாவது சிரமமின்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்கள் மீது நட்பை பாராட்டுவார்கள். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்களும் உங்கள் மீது நட்பை பாராட்டுவார்கள். உங்களுக்கு பல விதத்திலும் இரு வகையிலும் இருவரும் உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்வார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். மேலும் நீட் தேர்வு எழுதுப எழுதுபவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து நல்ல இடங்கள்ல, அதாவது எந்த விதமான டொனேஷனும் கொடுக்காமல் நல்ல இடங்களிலே உங்களுக்கு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு, படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த சிரமமும் இருக்காது. அடுத்து விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். நீங்கள் எதை விரும்பினாலும் அது நடக்கும். நல்ல மகசூல் கிடைத்து உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்து நல்ல லாபம் கிடைத்து அதன் மூலமாக புதிதாக நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களை தேடி வரும். தாராளமாக நிலத்தை நீங்கள் விருத்தி செய்து கொள்ளலாம். அடுத்து இந்த துலா ராசியில பிறந்த அரசியல்வாதிகள் நல்ல ஏற்றத்தை பெறுவார்கள். பெரிய பதவிகளை பெறுவார்கள். மேலும் எளிதாக மக்களிடம் கவர்வார்கள். மக்களுடைய ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைத்து நல்ல புகழ் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்துல ஏதாவது விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. முக்கியமாக கலைஞர்களுக்கு அவர்கள் செய்கின்ற செயல்களுக்கான சிறந்த விருதுகள், சிறந்த கலைஞர் என்ற விருதுகள் இந்த வருடம் துளாராசியில பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். இந்த துளாராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவு குறைந்து நிச்சயமாக அந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுதி பெயர்ச்சி அனைத்தும் சாதகமாக இருப்பதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல யோகம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காதவர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பார்கள். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த வருடம் வீடு மனை இல்லாதவர்களுக்கு புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருந்து அழகான வீடுகள் கட்டுவீர்கள் அல்லது அழகான வீட்டை நீங்கள் வாங்குவீர்கள். புதிய வீட்டை வாங்குவது மிகவும் சிறப்பானது. புதிய வாகனங்கள், அதாவது பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனங்களை வாங்கலாம். பெரிய வாகனமாக வாங்கி கொள்ளலாம். அதற்குரிய பொருளாதார உதவி உங்களுக்கு கிடைக்கும். கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் சுமை தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த துளராசியிலே பிறந்தவர்கள் எப்பொழுது கடன் தீர்க்க விரும்பினாலும் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையாக நீங்கள் கடன் தீர்ப்பதற்காக பணத்தை கொடுங்கள். விரைவில் கடன் சுமை எல்லாம் தீர்ந்து நல்ல வருமானமும் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல தைரியம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. இளைய மூத்த சகோதரர்களுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதர ஒற்றுமையும் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் ஏதாவது வெள்ளங்கம் இருந்தால் அத்தனை வெள்ளங்களும் தீர்ந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் எதிர் எளிதாகவே கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தை பாக்கியம் இருக்கிறது, பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருக்கிறது. புத்திசாலித்தனமாக யோசித்து செயலாற்றுவீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம் நன்றாக வெளிப்படும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ராசிகளில் ஒரு ராசியாக இந்த துலா ராசி இருக்கிறது. இந்த துலா ராசியில பிறந்தவர்கள் எண்பத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று முன்னேற்றத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இன்னும் அதிகமாக லாபத்தை பெற விரும்புபவர்கள், மேலும் அதிகமான யோகத்தை பெற விரும்புபவர்கள் ஒரு முறை உங்கள் குலதெய்வம் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று குலதெய்வத்திற்கு மஞ்சள் மலர்களால் மாலையை அணிவிக்க வேண்டும். ஒரு முறை அபிஷேகம் செய்ய வேண்டும். உங்கள் எடைக்கெடை பச்சரிசி வெல்லம் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக குலதெய்வ அருள் உங்களுக்கு முழை முழுமையாக கிடைத்து நீங்கள் பலவிதத்திலும் வெற்றியை பெறுவீர்கள். உங்களுடைய புத்தி ஞானம் அனைத்தும் நன்றாக வெளிப்படும். அருகில் இருக்கின்ற கோயில்களுக்கு வியாழக்கன்று குருபான் கோயிலுக்கு சென்று விட்டு வாருங்கள். எதிர்பார்த்ததை விட நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முறை காரிய வெற்றிக்காக திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக அதிகமான அளவிலே லாபத்தை பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த துலா ராசி அமைந்து பல விதத்திலும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி.